Hi friends, வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் குருஷிவா. இது உங்கள் Cinema Siddhar சேனல். உங்களுக்கு என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதையும் தாண்டி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம ஷோவில் டிமான்ட்டி காலனி பார்ட் 2 அதோட டீட்டெயில் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி ஃபஸ்ட் பார்ட் ஒரு சூப்பர் ஹிட் அப்படின்னே சொல்லலாம். அதை பேஸ் பண்ணி செகண்ட் பார்ட் எடுத்திருக்காங்க. ஸோ படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ படத்தை அஜய் ஞானமுத்து அவர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ப்ரீவியஸாக கோப்ரான்னு ஒரு படம் பண்ணியிருந்தார். அப்புறம் டிமான்ட்டி காலனி ஃபஸ்ட் பார்ட் இவர் தான் பண்ணியிருந்தார். படத்தில் டேரக்ஷன் மிச்சம் எல்லாத்தையும் பற்றி அடுத்தடுத்து பேசலாம். படத்தில் எந்தெந்த கேரக்டர்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது அப்படிங்கிறத ஃபஸ்ட் சொல்லிடுறேன். பிரியா பவானி சங்கர் அவங்க தான் இந்த படத்தோட கீ அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கேரக்டர், ரொம்ப அற்புதமாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, ரியலிஸ்டிக்காக அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்துக்கு அடுத்த பக்கபலம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாம் சிஎஸ். அவரோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் இந்த படத்துக்கு பெரிய பக்கபலம் அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா இடத்துலையுமே சரி அந்த த்ரில் மூமெண்ட்ஸை ரொம்ப அதிகப்படுத்துறது அவரோட பேக்ரவுண்ட் ஸ்கோர். அதுக்கப்புறம் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் டீம், அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ்க்காக அவ்வளோ மெனக்கட்டிருக்காங்க அப்படிங்கிறது அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ் கேட்கும்போதும் சரி பார்க்கும்போதும் சரி ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருந்தது. எந்த சவுண்டும் ஆர்டிஃபிஷியலாக தெரியல, அப்படியே சிங்க் ஆச்சு அப்படின்னே சொல்லலாம். இதெல்லாம் இப்படி இருக்க படத்தோட ஸ்க்ரீன் ப்ளே செம்ம ரேசியாக இருந்தது ஃபஸ்ட் ஹாஃபில். செகண்ட் ஹாஃபில் அங்கங்கே கொஞ்சம் ஸ்லோவாக ட்ராக் ஆன மாதிரி ஒரு சில சீன்ஸில் தான், ரொம்ப கிடையாது. பட் ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் ப்ளே வைஸ் ஒரு நல்ல ஸ்க்ரீன் ப்ளே கொண்ட ஒரு திரைப்படம் தான் இது. எல்லாத்திற்கும் மேலே இப்போ டேரக்டரை பற்றி சொல்லி தான் ஆகணும். டேரக்டர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ஒரு சூப்பரான கனெக்டிவிட்டி ஃபஸ்ட் பார்ட்டுக்கும் செகண்ட் பார்ட்டுக்கும் அழகாக இன்டர்லிங்க் பண்ணி ஒவ்வொரு கேரக்டரையும் ஒவ்வொரு சீக்வன்ஸையும் சாப்டர் 1 சாப்டர் 2ன்னு சொல்லி இயர் பேசிஸ்லாம் செக்ரிகேட் பண்ணி சூப்பராக ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காரு டேரக்டர். ஸோ கண்டிப்பாகவே அந்த விஷயத்துக்கு அஜய் ஞானமுத்தை கண்டிப்பாக பாராட்டணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா அவ்வளோ திங்க் பண்ணியிருக்காங்க, அவ்வளோ திங்க் பண்ணதை அழகாக எக்ஸிக்யூட்டும் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அருள்நிதியை பற்றி பார்க்கலாம். ஸோ அருள்நிதி வந்து ரொம்ப சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருப்பார் ஃபஸ்ட் பார்ட்லேயே. இந்த பார்ட்டில் அவரும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. பட் அவரை விட பிரியா பவானி சங்கர் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அருள்நிதி அவர் கொடுத்திருந்த ரோலை ரொம்ப டீசெண்டாக பண்ணி கொடுத்துருக்காருங்க. இந்த படத்தோட கதையை நம்பியும் ஸ்க்ரீன் பிளே நம்பியும் அவர் கால் ஷீட் கொடுத்துருக்காரு. அதில் சக்சீட் அடைஞ்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அப்புறம் முத்துக்குமாருக்கு இந்த படத்தில் படம் ஃபுல்லும் ட்ராவல் ஆகிற மாதிரி ஒரு ரோலு, அதை வந்து ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காரு. முத்துக்குமாரை ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டரில் பார்த்தோம் அப்படின்னே சொல்லலாம். ஒன்று வில்லன் கேரக்டர் அது மாதிரி தான் பார்த்துட்டே இருந்தோம். இந்த படத்தில் வந்து ஒரு சூப்பரான சப்போர்ட்டிங் கேரக்டர், அதில் ரொம்ப சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். அப்புறம் டாட்ஜி அப்படிங்கிற ஒருத்தர் அந்த கேரக்டர் ஒன்று இருக்குது. அதாவது அவர் சைனீஸா இந்தியனா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் அந்த டாட்ஜி அப்படிங்கிறவர் வந்து படம் ஃபுல்லுமே ட்ராவல் ஆகிறாரு. அவரோட கேரக்டர் ரொம்ப சூப்பராக வடிவமைக்கப்பட்டிருக்கு. அவரும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருண் பாண்டியன் சார். அருண் பாண்டியன் சார் ரொம்ப நாள் கழிச்சு ஸ்க்ரீனில் பார்க்குறது ரொம்ப சந்தோஷம். அவர் கொடுத்திருந்த கேரக்டரை அவர் நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி எல்லா கேரக்டர்ஸும் நல்லா பண்ணியிருந்தாலும் இந்த படத்தில் டெக்னிக்கலாக சினிமாட்டோகிராஃபி அப்படிங்கிறது டாப் நாச் அப்படின்னே சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச அவர் பேர் ஹரிஷ் கண்ணன் அப்படின்னு நினைக்கிறேன். அவர் ரொம்ப அற்புதமாக சினிமாட்டோகிராஃபி பண்ணியிருக்காரு. அந்த ஆங்கிள்ஸாக இருக்கட்டும், எடுத்திருந்த ஷார்ட்ஸு ஸ்லோமோ ஷார்ட்ஸாக இருக்கட்டும், லாங் ஷார்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாமே அற்புதமாக இருந்தது. அதேமாதிரி எடிட்டர் அவருக்கும் நம்ம கிரெடிட் கொடுத்தாலும் சூப்பராக எடிட் பண்ணி கொடுத்துருக்காரு படத்தை. படத்தோட டியூரேஷன் ஃபஸ்ட் ஹாஃபில் சும்மா ரேஸியாக போகுது. செகண்ட் ஹாஃபில் அங்கங்கே கொஞ்சம் தசை திரும்பினாலும் நம்மளுக்கு கடைசியில் கன்வின்சிங்காக சூப்பராக எல்லா விஷயத்தையும் புரிய வச்சு அமைச்சிருக்காரு டேரக்டர் அஜய் ஞானமுத்து.
கண்டிப்பாக கோப்ரா அடுத்து ஒரு சூப்பரான படம் தான் கொடுத்துருக்காரு அஜய் ஞானமுத்து. அதில் எந்த டவுட்டும் இல்லை அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஃபேமிலியோட போய் பார்க்கலாம். இந்த படத்தில் ஹாரர் சீக்வன்சஸ் ரொம்ப கம்மி தான், த்ரில்லிங் மூமெண்ட்ஸ் ரொம்ப அதிகம் அப்படின்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப சூப்பராக இருந்தது, செகண்ட் ஹாஃப் டீசெண்டாக இருந்தது. ஓவராலாக இந்த படத்துக்கு Cinema Siddhar சேனலில் கொடுக்குற ரேட்டிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3.5 out of 5. எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு த்ரில்லர் பெஸ்ட் ஹாரர் ஃபிலிம் அப்படின்னு சொல்லலாம். அதை தாண்டி இதை மாதிரியும் தமிழ் சினிமாவில் த்ரில்லர் மூவிஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு லைனை வந்து உருவாக்கியிருக்காரு அஜய் ஞானமுத்து. அதே மாதிரி ஹாரர் மூவிஸ்னால் ரொம்ப ஒரு செட்டு போட்டு ஒரே வீட்டில் எல்லாத்தையும் முடிச்சிருவாங்க. இவங்க வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு நிறைய செலவு பண்ணி ஒரு ஹாரர் பெஸ்ட் த்ரில்லர் ஃபிலிம் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஃபேமிலியோட போய் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.